வழக்கமான பாலியல் செயல்பாடுகளின் ஆரோக்கிய நன்மைகள் என்ன? வழக்கமான பாலியல் செயல்பாடு உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இங்கே சில முக்கிய நன்மைகள் உள்ளன. ஒன்று, மேம்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி. வாரத்திற்கு ஒன்று முதல் இரண்டு முறை உடலுறவில் ஈடுபடுவது இம்யூனோகுளோபுலின் ஏ ஐஜிஏ என்ற ஆன்டிபாடியின் அளவை அதிகரிக்கலாம். இது நோய்களுக்கு எதிராக பாதுகாக்க உதவுகிறது. இதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இரண்டாம், இருதய ஆரோக்கியம். உடல் உறவு செயல்பாடு உடற்பயிற்சி போன்றது. இதயத் துடிப்பை அதிகரிக்கிறது மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தொடர்ந்து உடல் உறவு கொள்ளும் ஆண்களுக்கு இதய நோய் ஏற்படும் அபாயம் குறைவாக இருக்கலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மூன்றாவது, குறைந்த இரத்த அழுத்தம். வழக்கமான பாலியல் செயல்பாடு குறைந்த இரத்த அழுத்தத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களில் இது உயர் இரத்த அழுத்தம் தொடர்பான சிக்கல்களின் அபாயத்தை குறைக்க உதவும். நான்காவது, வலி நிவாரணம். புணர்ச்சி எண்டோர்பின்களை வெளியிடுகிறது. இது இயற்கையான வலி நிவாரணிகளாக செயல்படலாம் மற்றும் தலைவலி மற்றும் மாதவிடாய் பிடிப்புகளை தணிக்கலாம். ஐந்தாவது, சிறந்த தூக்கம். உடலுறவின் போது ஆக்சிடாசின் மற்றும் புரோலாக்டின் போன்ற ஹார்மோன்களின் வெளியீடு தளர்வை ஊக்குவிக்கும் மற்றும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். மூன்றாவது, மேம்பட்ட மனநிலை மற்றும் சுயமரியாதை. பாலியல் செயல்பாடுகள் மகிழ்ச்சி மற்றும் சுயமதிப்பு உணர்வுகளை அதிகரிக்கலாம், ஒட்டுமொத்த உணர்ச்சி நல்வாழ்வுக்கு பங்களிக்கும். ஏழாவது, அதிகரித்த ஆயுட்காலம். சில ஆய்வுகள் அடிக்கடி உச்சியை அடைவது ஆண்களின் இறப்பு அபாயத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். நமது Dvk மூன்று நூற்று அறுபது tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.